ஹாய், ஹலோ, வணக்கம். நம்ம வீட்டில் இன்னைக்கு மாட்டு பொங்கல் celebration தான் பார்க்க போகிறோம். நல்லா வந்து காலையில் எந்திரிச்சதுமே நாங்கெல்லாம் குளிச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு இந்த கோலம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஈவினிங் ஒரு 4 மணிக்கு மேலே தான் வந்துட்டு போட்டு கலர் கொடுத்தோம். ஏன்னா எங்கள் வீட்டில் ஆடு, கோழி, நாய் எல்லாமே வந்து இருக்கனால அழிச்சிருவாங்க. அதனால நாங்கள் 4 மணிக்கு மேலே போட்டு கலரெல்லாம் கொடுத்து வச்சுட்டோம். ஏன்னா 4:30 மணிக்கு பொங்கல் வைக்கிறனால. கோலம் வந்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் மாடு இதெல்லாமே வந்து நாங்கள் 9 மணிக்கு கழுவ ஆரம்பித்தோம். எங்கள் வீட்டில் இருக்க மாடு எல்லாமே கிட்டத்தட்ட 2-3 ஹவர்ஸ் வந்து கழுவிருப்போம். மணி 12 மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் 4 மணிக்கு நாங்கள் பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. எங்கள் அம்மா, எங்கள் வீட்டில் அவங்க எல்லாருமே வந்துட்டு நாங்கள் சேர்ந்து வந்து பொங்கல் வச்சாச்சு மாட்டு பொங்கல் அன்னைக்கு. அதுக்கப்புறம் மணி 5 மணி இருக்கு. எங்கள் அப்பா வந்துட்டு பட்டி கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க மாட்டு பொங்கலுக்கு. ஸோ அன்னைக்கு வந்து பட்டி வந்து கட்டி நாங்கள் அந்த பட்டிக்குள்ளே வந்துட்டு மாடு வரும். மாட்டை விட்டு தண்ணியும் பாலும் வந்து மிக்ஸ் பண்ணி வைப்பாங்க அந்த பட்டிக்குள்ளே. அதை வந்து மாடு வந்து உள்ளே வந்து மிதித்து பாலும் தண்ணியை வந்து ஒரு இது பண்ணி விடும், தட்டி விடும். அப்போ தட்டி விட்டுச்சுன்னா ரெண்டும் மிக்ஸ் ஆகாது. அது எதுக்காக வந்து அப்படி பண்ணுறாங்கன்னா நம்ம மாடோட வந்துட்டு உடல் ஆரோக்கியத்துக்கு வந்து நல்லா வந்து இருக்கும்.
அதுதான் உடைச்சிருச்சு பலூனு.
நல்லா பால் வந்துட்டு கொடுக்கும்.
வேற இன்னொன்னு உடைச்சது.
தண்ணியும் மிக்ஸ் பண்ணி வைக்கிறது அதுக்காக தான் வந்துட்டு பண்ணுவாங்க. ஸோ இது வந்து நான் வழக்கம் போல் எப்போவுமே நாங்கள் பண்ணுவோம்.
தரு அப்படியே அவுத்துக்கோ.
அதுக்கப்புறம் இது எல்லாத்தையும் வந்துட்டு ஊற்றி மிக்ஸ் பண்ணிட்டாங்க. பொங்கலும் வச்சு வந்து படையல் போட்டாச்சு மாட்டுக்காக. மாட்டுக்கு ஒரு இலையில ஒரு பொங்கல், அப்புறம் நம்ம சாப்பிட்றதுக்கு வந்து இலையில வச்சு நெய்வேத்தியமாக வச்சு நாங்கள் வந்துட்டு எங்கள் அப்பா பூஜை பண்ண ஆரம்பிச்சாச்சு.
மாட்டுக்கு பூ போடுங்களே, மூணு மாட்டுக்கு பாக்க
சாமி கும்பிட எல்லாமே வந்துட்டு சாமி கும்பிட்டுட்டு நல்லா
ஆ?
பூ
எடு, பூ எடு.
ஜாலியாக வந்துட்டு பொங்கல் செலிப்ரேட் பண்ண ஆரம்பிச்சாச்சு.
கட் பண்ணி தான் இருக்குது.
இப்ப
ஏய், அது ரெண்டா எடு.
கழுத்துல பூ மாலை போட்டுக்கிறேன்.
குளிச்சுட்டு வேற ஏதோ ஒரு சுத்து சுத்திட்டீங்கன்னா வேலை முடிஞ்சுது.
ம்.
எதுக்கு ஒரு சுத்து சுத்திட்டு, ஒரு சுத்து சுத்திட்டீங்கன்னா வேலை முடிஞ்சுது.
மாட்டு பொங்கல் வருது.
மாட்டு பொங்கல் பொரியறதுதான்.
ம் திரும்புடா.
வா.
கும்பிடு.
வா.
சாமி கும்பிடு தம்பி.
ஏய், வா அப்படி. ஏய். ஆ. நடக்கலாம். இது வா. ஆ. வா.
சாமி கும்பிட்றி.
ஆ.
சாமி கும்பிட்றி.
ஒட்டு வைக்கல என்ன?
சாமி கும்பிட்டா பொட்டு வச்சு வர்றேன்.
சாமி கும்பிட்றது உண்மைதான்.
சரி சரி, சாமி கும்பிடு.
யார் என்ன பண்ணா?
பொட்டு வச்சு விட்டுருங்க.
சாமி கும்பிடும் போது வந்துடு.
அவனுக்கும் பொட்டு வச்சு விடு.
ஏய் தம்பி,
அருந்ததி.
பொட்டு வச்சிட்டியா? ஆ? இங்கே இங்கே ஓ, எல்லாம் பலமாக வச்சிருக்கிற பொருள்.
மிட்டாய் எடுக்காதம்மா.
அப்புறம் எடுக்கலாம், இரு கொஞ்சம் இரு, ஒரு நிமிஷம் இரு. அது இன்னும் ஒரு நிமிஷம் இரு, ஒரு நிமிஷம் மாடு வந்து எடுக்கலாம், வேணும் கொஞ்சம் இரு.
ஏய் டேய் டேய் டேய்
மாட்டுக்கு பொட்டு வைங்க, எடுத்துட்டு வாங்க.
இங்கே வா. இங்கே இல்லை.
அதை பிடிச்சிட்டு வாண்ணா அப்படி.
இந்த உனக்கு கட்டி விட்டுட்டா இல்லை.
இரு,
திங்கிற பொருள் எல்லாம் கொடுப்பாங்க.
இங்கே ஒரு பின்னாடி.
ஏய் பாப்பா கிட்டே.
இங்கே ஏய் பாப்பா, இங்கே பாரு, சீக்கிரம் பாரு.
பாப்பா கிட்டே.
இங்கே மல்லு.
கழுத்து உடஞ்ச மாதிரி படிக்கிச்சு.
பச்சை மேவு இல்லாம ஆரை தைக்கலாமா?
குறுக்க நிக்காத. என்னடா உள்ள
இதெல்லாம் வா, இதெல்லாம் போடு. கரும்பு பிடிச்சிட்டு வா. கரும்பு வரையில
இரு.
கரும்புக்கெல்லாம் கொண்டு போயிரு.
வாடி வாடி கேளு.
இந்தா இந்தா கரு.
ஆ, கரும்பு எடுத்துருக்கு.
இந்தாடி திங்கிறது தான் பறப்பையாமா கொடுக்கணும்.
ம்
கொடு.
இன்னும் இருக்குது. இன்னொன்று. ஆ வா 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 இப்படி வா.
ஓ ஓ
தம்பி, இந்த பக்கம் வா.
கொத்தோடணுமில்ல ரெண்டையும் பக்கம்.
மாட்டு பொங்கல் நாங்கள் இப்படி தான் வந்துட்டு செலிப்ரேட் பண்ணோம். நைட்டு 7 மணி ஆயிடுச்சு. 4:30 மணிக்கு பொங்கல் வைக்க ஆரம்பிச்சு. ஸோ நாங்கள் எப்படி வந்துட்டு மாட்டு பொங்கல் வந்துட்டு செலிப்ரேட் பண்ணணும்னு பார்த்துருப்பீங்க. பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you. Thank you for வாட்சிங்.